அனைவருக்கும் வணக்கம். சமீபத்தில் புதுச்சேரிக்கு போயிருக்கும் பொழுது அதுக்கு பக்கத்தில் இருக்கிற திரு இரும்பை மாகாளம் அப்படின்ற ஊருக்கு, ஒரு சின்ன கிராமந்தான், போக வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டது. அங்கே இருக்கிற சிவாலயத்தை தரிசிக்கும்போது நாங்கள் முதல்ல போகும்போது அலட்சியமாக போனோம். சின்ன ஊர் தானே, கோயில் எப்படி இருக்குன்னு தெரியல அப்படின்னுட்டு. ஆனால் அந்த கோயிலுக்கு போயிட்டு எங்களுக்கு அதை விட்டு வர்றதுக்கே மனசு இல்லை. அந்த அளவுக்கு சிறப்பாக பராமரிச்சிருக்காங்க. கோவிலும் ரொம்ப சாநித்தியம் நிறைந்ததாக இருக்குது. அதனோட தல புராணத்தை பற்றியும் அதனோட சிறப்புகளை பற்றியும் இந்த பதிவில் நம்ம பார்க்கலாம். இது வந்து தேவார பாடல் பெற்ற 276 சிவ தலத்தில் தொண்டை நாட்டில் இருக்கிற 32வது திருத்தலமாக இந்த இரும்பை மாகாளம் இருக்குது. இது வந்து திருஞான சம்பந்த பெருமானால் பாடல் பெற்ற சிறப்பு உடையது. இந்த கோயிலோட கல்வெட்டின்படி இந்த ஊரோட பேர் வந்து ஏற்கனவே இருஞ்சேரி அப்படின்னு பழைய பேராக இருந்தது. இந்த இடத்துல இலுப்பு மரங்க வந்து நிறைய பெரிய காடை மாதிரி இருந்ததால் இந்த ஊர் வந்து இலுப்பையூர் அப்படின்ற பேரில் சொல்லி இலுப்பை அப்படின்னு சொல்ல ஆரம்பித்து அது நாளடைவில் மருவி இரும்பை அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஊருக்கு பெயர் வந்தது. ஒரு சமயம் சிவபெருமான் கிட்ட வரம் பெற்ற அம்பன் அம்பாசுரன் ரெண்டு அசுரர்கள் இருந்தாங்க. அவங்க பார்வதி தேவி மீது ஆசை ஏற்படுது அவங்களுக்கு. அவங்க ரெண்டு பேரும் பார்வதியை திருமணம் செஞ்சுக்கணும் அப்படின்னு விருப்பப்படுறாங்க. அவர்களை வந்து பார்வதி தேவி மகாகாளி அவதாரம் எடுத்து தெற்கே மயிலாடுதுறை இருக்கு இல்லையா, அதுக்கு பக்கத்தில் அம்பர் என்னும் இடத்துல வந்து வதம் செய்கிறாங்க. அதனால் ஏற்பட்ட அந்த தோஷம் தீர்றதுக்கு அம்பாள் இந்த தலத்தில் சிவபெருமானை நோக்கி தவம் செஞ்சு தோஷம் நீங்க பெற்றார் அப்படின்னு சொல்லிட்டு வரலாறு சொல்லுது. மகாகாலர் என்னும் மகரிஷி சிவதல யாத்திரையின் போது வடக்கே உஜ்ஜயினியில் ஒரு லிங்கமும் தெற்க மயிலாடுதுறை பூந்தோட்டத்துக்கு பக்கத்தில் அம்பர் மாகாளத்தில் ஒரு லிங்கமும் பிரதிஷ்டை செய்து வணங்குறாங்க. இந்த திருத்தலத்துக்கு வந்தப்போ இந்த தலத்தோட மகிமையை அறிந்து இங்கேயும் வந்து ஒரு லிங்கம் பிரதிஷ்டை செஞ்சு வணங்குறாரு. மகாகாலரால் பிரதிஷ்டை செய்யப்பட்டதால் இங்கே இருக்கிற இறைவனோட பெயர் வந்து மகாகாலநாதர் அப்படின்னு பேர். இங்குள்ள உற்சவரின் பெயர் சந்திரசேகர். இங்குள்ள அம்மனின் பெயர் குயில்மொழி நாயகி என்கின்ற மதுர சுந்தர நாயகி. இங்குள்ள தல விருட்சம் புன்னை மரம் தல விருட்சமாக இருக்குது. இந்த தீர்த்தத்துக்கு பேர் மாகாள தீர்த்தம். கோயிலின் எதிர்ப்புறமே அமைஞ்சிருக்குது. மிக தூய்மையாக அழகாக பராமரிக்கப்பட்டிருக்கின்றது. இங்கே இருக்கிற தல விநாயகர் சுந்தர கணபதி அப்படின்னு அழைக்கிறாங்க. இங்கே இந்த விமானம் வந்து ஏகதல விமானம். சிவன் கிழக்கு பார்த்தும் அம்பாள் தெற்கு பார்த்தும் இருக்காங்க. ஒரே இடத்துல இருந்து நம்ம ரெண்டு பேரையும் தரிசனம் பண்ண முடியும்.
அம்பாள் சன்னதிக்கு முன்னால் இடதுபுறத்தில் நடராஜர் வந்து தனி சன்னதியில் இருக்கார். அவரோட கால் வந்து சற்று கீழே மடங்கியபடி இருக்கிறது. இதனை வந்து நடராஜரோட சந்தோஷ கோலம் அப்படின்னு சொல்கிறாங்க. நடராஜரையும் சிவகாமி அம்மனையும் சுற்றி அக்னி வளையம் இருக்குது. அதன் மத்தியில் இவர்கள் காட்சி தருவது ஒரு வித்தியாசமான அமைப்பாக இருக்கின்றது. இந்த இடத்துல நின்றுட்டு நம்ம சுவாமி, அம்பாள், நடராஜர் ஆகிய மூவரையும் ஒரே நேரத்தில் தரிசனம் செய்யலாம். மற்றொரு சிறப்பு, இந்த ஆலயத்தோட பின்பகுதியில், அதாவது சிவன் கோட்டத்தோட பின்பகுதியில் முருகன் 6 முகங்களுடன் மயில் மீது அமர்ந்து வள்ளி தெய்வானையுடன் காட்சியளிக்கின்றார். அதேபோல் காலபைரவரும் தனி சன்னதியில் தெற்கு பார்த்தபடி காட்சி தருகின்றனர். சுற்று பிரகாரத்தில் நர்த்தன விநாயகரும் தட்சிணாமூர்த்தியும் வெளி காம்பவுண்டை ஒட்டின உடனே உள்பக்கம் வந்த உடனே இடதும் வலதுமாக சூரிய சந்திரர்களையும் நம்ம தரிசிக்கலாம். அதே மாதிரி இந்த கோயிலில் நவகிரகங்களும் சிறப்பாக அமைஞ்சிருக்கு. எல்லா நவகிரகங்களுமே அவர்களுடைய மனைவிகளுடன் இங்கே காட்சி தர்றாங்க. இது எல்லாவற்றையும் விட முக்கியமான சிறப்பு, இந்த பிரதான லிங்கமான மகா காளேஸ்வரர் துண்டு துண்டாக, அதாவது 3 துண்டாக உடைக்கப்பட்டு செப்பு கம்பியால் கட்டப்பட்டு தான் இன்றைக்கும் தரிசனம் கொடுக்குறாரு. 3 முகங்களும் சிவன், பிரம்மா, விஷ்ணு ஆகிய மும்மூர்த்திகளை குறிக்கிறதா சொல்கிறாங்க. சிவனோட இந்த மும்மூர்த்தி தரிசனம் வந்து மிகவும் அரிதானது. இது தொடர்பாக கடுவெளி சித்தர் அவரோட தொடர்பு பற்றிய ஒரு கதை சொல்கிறாங்க. கடுவெளி சித்தர் கதையை விரிவாக இப்போ நம்ம இந்த பதிவில் பார்க்கலாம். கடுவெளி சித்தர் வந்து இந்த கோயிலுக்கு எதிர்ப்புறம் இருக்கிற தீர்த்த குளத்துக்கு அருகில் கரையில் அமைஞ்சிருக்கிற அரச மரத்தடியில் இருந்து தவம் செஞ்சதாக நம்பப்படுது. அந்த குளத்தையும் அவர் தவம் செய்த அந்த அரச மரமும் இன்னமுக்கே இருக்குது. அதில் வந்து நான் இந்த வீடியோலையும் பதிவு பண்ணியிருக்கேன், உங்களுக்கு காமிச்சிருக்கிறேன், அதை பாருங்கள். அந்த மாதிரி அவர் கடுமையான தவம் செஞ்சிட்ருக்கும் பொழுது வெப்பம் வந்து அதிகரிக்குது, மழை பொய்த்து போயிடுது, கடுமையான வறட்சி பஞ்சம் ஏற்படுது. மக்கள் வந்து அவங்க அன்றாட வாழ்க்கையை வாழ்வதற்கே ரொம்ப சிரமப்படுறாங்க. உடனே அவங்க கோட்டைக்கரைன்ற ஊரில் இருந்த குலோத்துங்க மன்னன்கிட்ட செஞ்சு முறையிடுறாங்க. இந்த மாதிரி ரொம்ப வறட்சி இருக்குது, பஞ்சம் இருக்குது, எங்களால் வந்து இங்கே வாழ முடியல, இந்த ஊரில் நாங்கள் ஊரையே காலி பண்ணிட்டு போகிறோம் அப்படின்ற மாதிரி போய் முறையிடுறாங்க. அப்போ மன்னர் வந்து இதுக்கு என்ன காரணம் அப்படின்னு கண்டுபிடிச்சி சொல்கிறவங்களுக்கு தகுந்த வெகுமதி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்கிறாரு. அப்போ எல்லோரும் சொல்கிறாங்க, இந்த கடுவெளி சித்தர் வந்து இந்த மாதிரி இந்த மரத்துக்கடியில் இருந்துக்கிட்டு தவம் செய்கிறாரு, அவரோட தவம் வந்து மிகவும் கடுமையாக இருக்கிறதால வெப்பம் அதிகரிக்குது, மழை பொய்த்து விட்டது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ உடனே மன்னர் சொல்கிறாரு, அவரோட தவத்தை வந்து யார் கலைக்கிறாங்களோ அவங்களுக்கு தகுந்த வெகுமதி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ வந்து அந்த ஊரில் இருந்த வள்ளின்ற ஒரு தாசி வந்து மக்களோட நலனுக்காக அந்த சித்தரோட தவத்தை கலைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணுறாங்க. ஏன்னா அவர் எப்போவுமே இடைவிடாமல் சிவனோட நாமத்தை உச்சரிச்சிட்டு இருந்ததால் யாருமே அவர் கிட்ட போகிறதுக்கு கூட பயந்துட்டு இருந்தாங்க. அப்போது மக்களோட நலனுக்காக அந்த வள்ளின்ற தாசி மட்டும் அவரோட தவத்தை கலைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒப்புக்கிறாங்க. அவங்க அருகாமையில் சென்று பார்க்கும்போது அவர் அன்ன ஆகாரம் இல்லாமல் தொடர்ந்து வந்து தவத்தில் ஈடுபட்டுருக்கிறாரு அப்படின்றத தெரிஞ்சுக்கிறாங்க. சித்தர் வந்து எப்போவாவது உதிர்ந்து போய் வாடின இலை அந்த அரச மரத்துலேருந்து விழறதை வந்து எடுத்து கையில் விழறதை எடுத்து அவர் உணவாக உட்கொள்கிறதையும் அதை மட்டுமே உணவாக அவர் சாப்பிட்றதையுமே அவங்க தெரிஞ்சுக்கிறாங்க. உடனே அரிசி மாவில் ஒரு பப்படம், மெல்லிய பப்படம் மாதிரி செஞ்சு அதில் உப்பு சேர்த்து அவங்க அந்த இலைகள் எப்படி உதிருமோ அவர் கை மேலே அதே மாதிரி அந்த பப்படத்தை வைக்கிறாங்க. அந்த உப்பிட்ட உணவை வந்து அவர் இலைன்னு நினச்சிக்கிட்டு சாப்பிட்றாரு. அந்த உப்பிட்ட உணவை சாப்பிட்றதால அவர் சித்தர் வந்து சுயநினைவுக்கு வர்றாரு. அவர் கண்களை திறந்து பார்க்குறாரு. வள்ளி அருகில் இருக்கிறத பார்க்குறாரு. என்ன நடந்தது அப்படின்னு கேட்கும்பொழுது வள்ளி வந்து அவரோட தவத்தால் வெப்பம் வந்து அதிகமாகி மழை பொய்த்து விட்டது, அதனால் நாட்டு மக்களோட நலனுக்காக உங்களோட தவத்தை நீங்கள் விட்டுடணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுக்கிறாங்க. இதனால் மனமிறங்கிய கடுவெளி சித்தர் வந்து அந்த ஊர்லேயே தங்கி சிவப்பணி செஞ்சிட்ருக்காங்க. அப்போ நல்ல மழைப்பொழிவு ஏற்பட்டு பஞ்சம் நீங்குது. இதனால் மக்கள் எல்லாம் மகிழ்ச்சி அடைகிறாங்க. அந்த சிவன் கோயிலுக்கு வந்து ஒரு விழா வந்து சிறப்பாக எடுக்கிறாங்க. அப்போ வந்து அந்த ஊர்வலத்தில் நாட்டிய பெண் வந்து முன்னால் நடனமாடிக்கிட்டு போகிறாங்க. அப்போது தாசி வள்ளியின் காலில் அணிந்திருந்த சிலம்பு கீழே கழண்டு விழுந்தது. இதை சித்தர் பார்த்து விட்டார். தேவதாசியின் நடனத்தால் விழாவிற்கு தடை வந்துவிடக்கூடாது என்று நினைத்த சித்தர் சிலம்பை எடுத்து அவளது காலில் அணிவித்து விட்டார். இதை கண்ட மக்கள் சித்தரின் செயலை தவறாக பேசி அவரை ஏளனம் செய்தனர். இதனால் கோபமடைந்த சித்தர் சிவனை நோக்கி பதிகம் பாடினார். கோவிலை விட்டு வெளியே வந்து கற்கள் மழை பொழிய செய்து தான் குற்றமற்றவர் என்பதை நிரூபிக்கும்படி சிவனிடம் வேண்டினார். உடனே கோவிலின் கருவறையில் இருந்த லிங்கம் 3 துண்டுகளாக வெடித்து சிதறியது. அந்த துண்டுகள் எங்கு விழுந்தாலும் அந்த இடம் பாலைவனமாக மாறியது. இந்த இடங்கள் மக்கள் வசிக்காததாலும் அனைத்து தாவரங்களும் அற்றதாகவும் மாறும் என்று சித்தர் சபித்தார். இன்று வரை இந்த கிராமத்திலிருந்து சுமார் 3 கிலோமீட்டர் தொலைவில் கடுவெளி என்ற பாலைவனம் இருக்கின்றது. சித்தரின் உண்மையையும் ஆற்றலையும் உணர்ந்த அரசர் மன்னிப்பு கேட்டு சாபத்தின் விளைவுகளை தணிக்குமாறு வேண்டினார். மன்னனின் வேண்டுகோளுக்கு சமாதானமான சித்தர் ஏற்கனவே நடந்ததை மாற்ற முடியாது என்றாலும் எதிர்காலத்தில் தொலைதூர நாடுகளில் இருந்து மக்கள் வந்து பாலைவனமான நிலங்களை மீண்டும் பசுமையாகவும் வளமாகவும் மாற்றுவார்கள் என்று கூறினார். மேலும் உடைந்த சிவலிங்கத்தை சீர் செய்ய சித்தரிடம் வேண்டுகோள் விடுக்கப்பட்டது. உடைந்த துணுக்குகள் சேர மீண்டும் ஒரு பதிகம் பாடினார். அவர் அந்த பாடலை பாடி முடித்ததும் அந்த துண்டுகள் ஒன்றாக சேர்ந்தன.
தற்போது கிராமவாசிகள் சிலர் சித்தர் கூறிய தொலைதூர தேசங்களிலிருந்து வந்தவர்கள் ஆரோவில்லியர்கள் என்றும் சாபம் இப்போது வெளியேறத் தொடங்கியிருப்பதாகவும் உணர்கிறார்கள். சிதறிய பாகங்கள் மீண்டும் ஒன்று சேர்ந்த சிவலிங்கத்தை செப்பு தகடு வேய்ந்து ஒன்றாக்கி அரசன் வழிபட்டான். இன்று வரை இறைவன் செப்பு தகட்டால் இணைக்கப்பட்டு காட்சி தருகின்றார். இங்குள்ள அம்மனின் திருநாமம் குயில்மொழி நாயகி. இவள் தனி சன்னதியில் தாமரை மலர் பீடத்தின் மேல் தெற்கு பார்த்தபடி மகாலட்சுமியின் அம்சத்தோடு நின்ற கோலத்தில் அருள் பாலிக்கின்றார். கடுவெளி சித்தர் அரச மரத்தின் அடியில் தவம் செய்தபோது அம்பா குயில் வடிவத்தில் இந்த மரத்தில் தங்கியிருந்து சித்தரை கண்காணித்து அவரது தவத்தின் மேன்மையை தன் குரலால் சிவனிடம் சொல்வாளாம். இதனால் அம்பாளுக்கு குயில்மொழி நாயகி என்ற பெயர் ஏற்பட்டது. பேச்சு சரியாக வராதவர்கள், இசை கற்பவர்கள், இசை கலைஞர்கள் அம்பாளுக்கு தேன் அபிஷேகம் செய்து வழிபட்டு அதனை நாக்கில் தடவிக்கொள்கின்றனர். இவ்வாறு செய்வதால் குரல் வளம் சிறக்கும், கலைகளில் சிறந்து விளங்கலாம் என்பது நம்பிக்கையாக இருக்கின்றது. இங்குள்ள சந்திரன் கலாச்சந்திரன் என்ற பெயரில் மேற்கு பார்த்தபடி தனி சன்னதியில் இருக்கிறார். இவர் இடது கையில் ஏடு ஒன்றை வைத்துக்கொண்டு கலாச்சந்திரனாக காட்சி தருகிறார். பக்தர்கள் இவருக்கு பால் சாதம் நைவேத்தியமாக படைத்து வணங்குகின்றனர். இதனால் கல்வி கலைகளில் சிறந்து விளங்கலாம் என்பது நம்பிக்கையாக இருக்கின்றது. நான் ஏற்கனவே கூறியது போல நவகிரக சன்னதியில் உள்ள கிரகங்கள் அனைத்தும் தங்களது மனைவியர்களுடன் இருக்கின்றனர். குறிப்பாக சூரியன் தாமரை மலர் மீது தன் இரண்டு கால்களையும் மடக்கி வைத்து அமர்ந்து கொண்டு உஷா பிரத்யுஷா ஆகிய இருவரையும் தன் இரு மடிகளிலும் அமர்த்திய கோலத்தில் அருள்பாலிக்கின்றார். சூரியனின் இந்த தரிசனம் மிகவும் விசேஷமானது. இங்குள்ள இறைவன் மகா காளேஸ்வரரை ஆயுள் விருத்தி பெற வேண்டிக் கொள்கிறார்கள். உண்மையுடன் நடந்தும் அவப்பெயர் எடுத்தவர்கள் அவப்பெயர் நீங்க இங்கு பிரார்த்தனை செய்கிறார்கள். இந்த திருக்கோயில் புதுச்சேரியிலிருந்து 10 கிலோமீட்டர் தொலைவிலும், புதுச்சேரியிலிருந்து திண்டிவனம் செல்லும் மொரட்டாண்டியிலிருந்து 2 கிலோமீட்டர் தொலைவிலும் இருக்கின்றது. மொரட்டாண்டிக்கு பிறகு கோவில் அமைந்துள்ள இரும்பை கிராமத்திற்கு செல்லும் வலதுபுறத்தில் ஒரு சிறிய சாலை இருக்கின்றது. மேலும் இந்த கோயில் ஆரோவில் இன்டர்நேஷனல் டவுன்ஷிப் அருகே இருக்கின்றது. கோவில் திறந்திருக்கும் நேரம் காலை 6 மணி முதல் மதியம் 12 மணி வரையிலும், மாலை 4 மணி முதல் இரவு 8 மணி வரையும் திறந்திருக்கும். அருகில் மற்ற பாடல் பெற்ற தலங்களான கிளியனூர் மற்றும் திரு அரசிலி இருக்கின்றது. சிறிய கிராமமாக இருந்தாலும் அனைத்து பூஜை பொருட்களும் அங்கேயே கிடைக்கின்றது. அருகாமையிலேயே கடைகள் இருக்கின்றது.
அப்போ வந்து தேவரெல்லாம் வந்து இங்கே வந்து என்ன செய்கிறாங்க, இனிமேல் வந்து இந்த அம்மா இங்கே பணிவிடை செய்யணும்.
மேலும் இது பூராடம் மற்றும் உத்திராடம் நட்சத்திரக்காரர்களின் பரிகார கோயிலாகும். எனவே நீங்களும் சென்று தரிசித்து பயனடையுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.